Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் தமிழக ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையிலிருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் நம்ம பார்க்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷனில் கிராம ஊராட்சி செயலாளர் அப்படின்ற பதவிக்கு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. தமிழகம் முழுக்க மாவட்ட வாரியாக 1483 வேகன்சிஸ் அறிவிச்சிருக்காங்க. குறைந்தபட்சமாக 10ஆம் வகுப்பு படிச்சிருந்தாலே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஆண்கள் பெண்கள் இருவருமே விண்ணப்பிக்கக்கூடிய ஒரு சூப்பரான வாய்ப்பு. ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றின முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, Rural Development and Panchayat Raj Department அவங்களுடைய அதிகாரப்பூர்வ இணையதளம் தான். ஸோ இதில் இந்த பேஜ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு காலி பணியிட அறிவிப்பு, மாவட்ட அளவிலான கிராம ஊராட்சி செயலாளர்கள் காலி பணியிடங்களுக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்ற அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து நமக்கு மேலேயே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ நம்ம இதில் போயிட்டு அதாவது வேகன்சிஸ் எவ்வளோ, மாவட்ட வாரியாக எவ்வளோ வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க, அதற்கான தகுதி என்ன, அவங்களுக்கான வயது வரம்பு, கல்வி தகுதி எல்லாத்தையுமே நம்ம பார்த்துடலாம். ஸோ இதுதான் இந்த வேலைக்கான அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை மாவட்ட அளவில் காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஸோ ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையில் கிராம ஊராட்சி செயலாளர் அப்படின்ற பதவிக்கு மாவட்ட வாரியாக இந்த அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ எந்தெந்த மாவட்டத்தில் எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படின்ற ஒரு லிஸ்ட்டு தனியாக இருக்குது. ஸோ அதையும் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து என்னென்ன தகுதிகள் கேட்டிருக்காங்க அதை நம்ம பார்த்துருவோம். இந்த வேலைக்கு மாத சம்பளம் 17,900 முதல் 50,400 வரை. ஸோ இவங்களுக்கு வயது வரம்பு வந்து பொது பிரிவாக இருந்தீங்க அப்படின்னா 18லேருந்து 32 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். பிற்படுத்தப்பட்ட வகுப்பு, பிற்படுத்தப்பட்ட வகுப்பு முஸ்லீம், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு சீர்மரபினர், இந்த கம்யூனிட்டியில் வந்தீங்க அப்படின்னா 18லேருந்து 34 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஸோ இது போக ஆதி திராவிடர், அருந்ததியர், பட்டியலின பழங்குடியினர், ஆதரவற்ற விதவை, இந்த கம்யூனிட்டியில் வந்தீங்க அப்படின்னா 18 முதல் 37 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஸோ நீங்கள் மாற்றுத்திறனாளி அப்படின்னா உங்களுடைய கம்யூனிட்டி வைஸ் ரிசர்வேஷனில் கம்யூனிட்டி வைஸ் வயது வரம்பு என்னவோ அதிலிருந்து மேலும் 10 ஆண்டுகள் வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். முன்னாள் இராணுவத்தினர் பொதுப்பிரிவு அவங்களுக்கு வந்து 18லேருந்து 50 வயது வரைக்கும். முன்னாள் இராணுவத்தினரே அவங்க வந்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பு, சீர்மரபினர், ஆதி திராவிடர், பழங்குடியினர் பட்டியல் இது மாதிரி இருந்தீங்க அப்படின்னா அவங்க வந்து 18லேருந்து 55 வயது வரைக்கும் விண்ணப்பிக்க முடியும். மொத்தமாக வேகன்சிஸ் வந்து 1483 கொடுத்துருக்காங்க. ஓகே, இன சுழற்சி விபரம். ஸோ எந்தெந்த மாவட்டத்தில் எவ்வளோ வேகன்சி இருக்கோ அந்தந்த மாவட்ட காலி பணியிடத்தில் அவங்க இந்த கம்யூனிட்டி வைஸ் ரொட்டேஷன் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த லிஸ்ட் நம்ம தனியாக பார்த்துருவோம். கல்வி தகுதி இது வந்து 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஸோ மினிமமாக நீங்கள் 10th pass பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அதுபோக தமிழை வந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் ஒரு சப்ஜெக்டாக எடுத்து வந்து நீங்கள் படிச்சிருக்கணும்.
விண்ணப்ப கட்டணம் ரூபாய் 100. பொது பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் அவங்க வந்து 50. ஓகே ஓகே 100 ரூபா வந்து பொது வகுப்பு, பிற்படுத்தப்பட்ட வகுப்பு, மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு அவங்களுக்கு 100 ரூபா. ஆதி திராவிடர், பட்டியல் பழங்குடியினர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் இவங்களுக்கு 50 ரூபா. விண்ணப்பத்திற்கான கடைசி நாள் 9/11/2025. ஸோ அந்த கடைசி தேதி முன்னால் விண்ணப்பங்களை வந்து சமர்ப்பிக்கிற மாதிரி பாருங்கள். நிபந்தனைகள்: விண்ணப்பதாரர் கல்வி தகுதி, தகுதிச் சான்று, முன்னுரிமை ஆகிய சான்றுகளுக்கான ஆதாரம் கண்டிப்பாக பதிவேற்றம் செய்ய வேண்டும். ஓகே, இன சுழற்சி மற்றும் கல்வி தகுதியுள்ள நபர்களிடந்து வரப்பெறும் விண்ணப்பங்கள் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும். மேலும் காலி பணியிடங்களுக்கான விண்ணப்ப படிவம் tnrdtn.gov.in என்ற இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. ஸோ ஓகே, இதுதான் இந்த நோட்டிஃபிகேஷனில் கூடிய முக்கியமான தகவல். ஸோ நீங்கள் வந்து இதுக்கு ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதாரணமாக விண்ணப்பதாரர் கல்வி தகுதி, சாதிச்சான்று, முன்னுரிமை ஆகியவைகளுக்கான ஆதாரம் கண்டிப்பாக பதிவேற்றம் செய்ய வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அஃபிஷியல் வெப்சைட்லேருந்து நீங்கள் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ அதுக்கான லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ ஓகே, நம்ம இந்த மாவட்ட வாரியான என்னென்ன வேகன்சிஸ் அப்படின்றத நம்ம அந்த லிஸ்ட்டை பார்த்துடலாம். ஸோ ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையிலேருந்து அந்த பஞ்சாயத்து செக்ரட்டரி அந்த பதவிக்கு மாவட்ட வாரியாக வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. உதாரணமாக அரியலூரில் பார்த்தீங்க அப்படின்னா 33, செங்கல்பட்டில் 52, கோயம்புத்தூர் 14, கடலூர் 37, தருமபுரி 21, திண்டுக்கல் மாவட்டம் 39, ஈரோடு மாவட்டம் 26. ஸோ வந்து எந்தெந்த மாவட்டத்தில் எவ்வளோ வேகன்சிஸ்னு கொடுத்துருக்காங்க. அந்த வேகன்சிஸில் பிசிக்கு எவ்வளோ, எம்பிசி, பிசி முஸ்லீம் எவ்வளோ, ஜென்ரல் எவ்வளோ, எம்பிசி டிஎன்சி எவ்வளோ, எஸ்சி எஸ்சிஏ எவ்வளோ, எஸ்டி எவ்வளோ. ஸோ என்னென்ன கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேகன்சிஸ் எந்தெந்த மாவட்டத்தில் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஆன்லைனில் பார்த்துடலாம். ஸோ உங்கள் சொந்த மாவட்டத்திற்கு நீங்கள் வேகன்சிஸ் பார்க்க விரும்புனீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நமக்கு தமிழ்நாட்டில் கூடிய 37 மாவட்டங்களுக்கு வந்து அவங்க வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ விருதுநகர் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து உங்கள் சொந்த மாவட்டத்திற்கு ஆன்லைனில் பாருங்கள், அதன் அடிப்படையில் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ நீங்கள் அந்த பஞ்சாயத்து செக்ரட்டரி, அதாவது ஊராட்சி செயலாளர் பதவி விண்ணப்பிக்கிறதுக்கான அஃபிஷியல் லிங்க் தான். ஸோ நீங்கள் இதில் போயிட்டு ஆன்லைன்லேயே நீங்கள் அப்ளை பண்ணலாம். உதாரணமாக ஃபஸ்ட்டு வந்து விரும்பும் மாவட்டம், நீங்கள் எந்த மாவட்டத்திற்கு விண்ணப்பிக்க விரும்புகிறீங்களோ அந்த மாவட்டத்தை தேர்ந்தெடுங்க. அடுத்து காலி இட ஒதுக்கீடு வகுப்பு. ஸோ நீங்கள் வந்து எந்த வகுப்பு அடிப்படையில் விண்ணப்பிக்க விரும்புகிறீங்க அப்படின்றத தெளிவான தகவலை குறிப்பிடுங்க. பாலினம், ஒதுக்கீடு வகை, ஓகே, விண்ணப்பதாரரின் பெயர். ஸோ உங்களுடைய பெயர் மற்றும் இனிஷியல் அது வந்து தெளிவாக குறிப்பிடுங்க. தந்தை, பாதுகாவலர், துணைவியின் பெயர். ஸோ அது வந்து தெளிவாக குறிப்பிடணும். 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர். ஸோ வந்து உங்களுடைய கல்வி தகுதியை அதை நீங்கள் வந்து டிக் பண்ணிக்கோங்க. கொரோனா கால பகுதியில் நீங்கள் 10ஆம் வகுப்பு தேர்வில் தேர்ச்சி பெற்றீர்களா? ஸோ நீங்கள் கொரோனா டைமில் 10th pass பண்ணீங்களா அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஸோ அதை தெளிவாக குறிப்பிடுங்க. கல்வி அமைப்பு state board, CBSE, ISC, ICSE, matriculation. So நீங்கள் எதில் படிச்சீங்க அப்படின்றத குறிப்பிடுங்க. 10ஆம் வகுப்பை தேர்ச்சி பெற்ற ஆண்டு மற்றும் மாதம். ஸோ நீங்கள் வந்து 10th எந்த வருஷத்தில் தேர்ச்சி பெற்றீங்க அப்படின்ற தகவல். 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் நகல். ஸோ உங்களோட 10th mark லிஸ்ட்டுடைய ஜெராக்ஸ் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். எஸ்எஸ்எல்சி மதிப்பெண் அடிப்படையில் மதிப்பெண் அட்டையின் சான்றிதழ் எண், பதிவு எண். ஸோ உங்களுடைய 10th mark லிஸ்ட்டோடைய அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, ஸோ அந்த பதிவு எண், இதெல்லாம் வந்து நீங்கள் தெளிவாக குறிப்பிடுற மாதிரி பாருங்கள். வகுப்பு, ஸோ கம்யூனல் கேட்டகரி, நீங்கள் என்ன கம்யூனிட்டியில் வர்றீங்க, மதம், ரிலீஜன், உட்பிரிவின் பெயர், முன்னாள் இராணுவத்தினர், இராணுவ வீரர். ஓகே, முன்னாள் இராணுவ வீரரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆமு அல்லது எஸ் ஆர் நோ ஏதாவது ஒன்று கிளிக் பண்ணிக்கோங்க. ஆதரவற்ற விதவை, அதில் எஸ் ஆர் நோ. மாற்றுத்திறனாளி எஸ் ஆர் நோ. குடும்ப அட்டை எண், உங்களுடைய ரேஷன் கார்டு நம்பர் வந்து தெளிவாக குறிப்பிடுங்க. பிறந்த தேதி, ஓகே, பிறந்த தேதி வந்து தெளிவாக குறிப்பிடுங்க. சொந்த மாவட்டம், ஸோ உங்களுடைய மாவட்டத்தின் பெயரை குறிப்பிடுங்க. கைபேசி எண், மொபைல் நம்பரு, உங்களுடைய மின்னஞ்சல், இமெயில் ஐடி. 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை தமிழை ஒரு பாடமாக பயின்றவரா, அதுக்கு எஸ்ஆர்னோ கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்பு முகவரி, கரஸ்பாண்டன்ஸ் அட்ரஸ், ஸோ உங்களுடைய வீட்டு முகவரி வந்து தெளிவாக குறிப்பிடுங்க. அதில் வந்து door number, building apartment name, street, locality area, city, town, village, district, உங்களுடைய பின்கோட் நம்பர், இது எல்லாத்தையுமே தெளிவாக குறிப்பிடுங்க. வகுப்பு சான்றிதழ், உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டுடைய ஃபைலை வந்து, அதாவது இதெல்லாம் சாஃப்ட் காப்பி ரெடியாக வச்சுக்கோங்க. நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்துட்டு என்னுடைய சாஃப்ட் காப்பி எல்லாமே வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஃபைல் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் 20 KB to maximum 100 KB வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த file format, accepted file type வந்து PNG, JPEG, JPG. So இந்த ஃபார்மேட்டில் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் டெக்னிக்கலான விஷயம். உங்களுக்கு தெரியல அப்படின்ற பட்சத்தில் ஒரு இ-சேவை மையம் மூலமாக நீங்கள் சரியான முறையில் அப்ளை பண்ணுங்கள். விண்ணப்பதாரரின் புகைப்படம். ஸோ இதில் வந்து ஃபைல் வந்து நீங்கள் ஆல்ரெடி உங்களுடைய சாஃப்ட் காப்பி வந்து ரெடியாக வச்சுக்கோங்க, அதை அப்லோட் பண்ணணும். இது வந்து பார்த்தீங்கன்னா 20 KB to maximum 100 KB. அதுமாரி ஃபைல் ஃபார்மெட்டும் அந்த குறிப்பிட்ட ஃபார்மேட்டில் தான் அப்லோட் பண்ணணும். விண்ணப்பதாரரின் கையொப்பம். ஸோ உங்களுடைய சிக்னேச்சர், அதை வந்து நீங்கள் பெனில் ஒரு பேப்பரில் டைப் பண்ணிவிட்டு நீங்கள் அதை வந்து சாஃப்ட் காப்பியாக மாற்றி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது கீழே பார்த்தீங்க அப்படின்னா உறுதிமொழி, டிக்ளரேஷன். விண்ணப்பதாரர்களுக்கான அறிவுரைகள் மற்றும் இப்பதவிக்கான விளம்பரப்படுத்தப்பட்டுள்ள அறிவிக்கையினை படித்து அறிந்த பின்பு இவ்விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்துள்ளேன். ஓகே, இவ்விண்ணப்பத்தில் உள்ள விவரங்கள் அனைத்தும் சரியாக உள்ளன. விண்ணப்பத்தில் உள்ள விவரங்கள் தவறாக இருப்பது கண்டறியப்பெற்றின் எந்த நிலையிலும் எனது விண்ணப்பம் நிராகரிக்கப்படும் என்பதை நான் நன்கு அறிவேன். ஓகே, விண்ணப்பத்தில் குறிப்பிட்டுள்ள விவரங்கள் அனைத்தும் என் அறிவிற்கெட்டியவரை உண்மையானவை, சரியானவை மற்றும் முழுமையானவை என உறுதியளிக்கிறேன். அளிக்கப்பட்ட விவரங்கள் தேர்விற்கு முன்போ அல்லது பிறகோ எத்தருணத்திலோ ஏதேனும் தவறானவை, உண்மைக்கு புறம்பானவை அல்லது தகுதியின்மை என அறியும் பட்சத்தில் எந்தவித நடவடிக்கைக்கும் கட்டுப்படுவேன். எனது கவனக்குறைவாலோ அல்லது தட்டச்சு பிழையினாலோ எந்த ஒரு விவரமும் தவறாக குறிப்பிடப்படவில்லை என்பதை நான் சரிபார்த்து கொண்டேன்.
இப்பதவிக்கான விண்ணப்பிக்க தேவையான அனைத்து தகுதிகளையும் பெற்றுள்ளேன் என உறுதியளிக்கிறேன். என் சார்பில் எந்த விதமான ஆதரவையும் நாட நான் உடந்தையாக இருக்க மாட்டேன். என் மீது எவ்வித குற்றவியல் வழக்குகளும் பதியப்படவில்லை என உறுதியளிக்கிறேன். ஸோ இது மாதிரி வந்துட்டு அவங்க நிறைய டிக்ளரேஷன் கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் எல்லாம் உண்மையானது, நான் வந்து எந்த விதமான பொய்யான தகவலையும் கொடுக்கல, என் மேலே எந்த விதமான கிரிமினல் கேஸும் இல்லை அப்படின்றதெல்லாம் வந்து நீங்கள் உறுதிப்படுத்தி நீங்கள் வந்து அது கீழே வந்து அந்த கேப்சா என்ட்ரு பண்ணி நீங்கள் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, இதுதான் அந்த நகராட்சி செயலாளர், ஊராட்சி செயலாளர் பதவிக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான அஃபிஷியல் லிங்க்கில் இருக்கக்கூடிய முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஸோ நம்ம வந்துட்டு இதில் எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது, இது வந்து எப்படி நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது, என்ன தகுதி கேட்டிருக்காங்க, எல்லா விதமான தகவலையும் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை அவங்களுடைய அதிகாரப்பூர்வ இணையதள லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்து அப்படின்னாலும் நீங்கள் ஆன்லைனில் ஒரு முறைக்கு வெரிஃபை பண்ணிவிட்டு தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் இ சேவை மையம் மூலமாக இந்த வாய்ப்பை பயன்படுத்தி விண்ணப்பிங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றினா உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.